அனர்த்த முகாமைத்துவம் குறித்த செயலமர்வு ஒன்று மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்றது.
அனர்த்த முகாமைத்துவ அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ராஜாங்க அமைச்சர் எம் எல் ஏ எம் Hezbollah, பாராளுமன்ற உறுப்பினர்களான சீனித்தம்பி யோகேஸ்வரன் மற்றும் ஞானமுத்து ஸ்ரீநேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கிழக்கு மாகாணத்தில் ஏற்படும் அனர்த்தங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.
கிரான் பாலம் பெருப்பிக்கப்படுமாக இருந்தால் மூன்று பிரதேச செயலக பிரிவுக்குரிய வெள்ள ரத்தம் வாரதை தடை செய்யலாம். இந்த முறை வறட்சி வரும் என்று திடீரென யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் வறட்சி வந்துவிட்டது. அவை காலநிலை மாறுகின்ற என்றபடியினால் உங்களிடம் பாரிய பொறுப்பு தங்கி இருக்கிறது. அனர்த்தம் வந்தபோது உடனடியாக இப்ப நிவாரணம் கொடுப்பதாக இருந்தால் அந்த அனர்த்தம் வந்து முடிந்ததன் பிற்பாடு நிவாரணம் கொடுப்பதில் பொருத்தம் இல்லை, கொடுக்காமல் விடலாம். அனர்த்தத்தின் போது பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்குறதா.